ஏழைங்களுக்கு உதவி செய்ய மறக்க வேண்டாம் என்று மட்டும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதை செய்வதில் நான் முழு ஆர்வத்தோடு ஈடுபட்டிருந்தேன். கலாத்தியர் 2:10இன் படி ஏசப்பாவின் பிள்ளைகளாகிய நமக்கு ரெண்டு முக்கிய கடமைகள் உண்டுங்க. ஒன்று, நற்செய்தி அறிவிப்பு பணி. இரண்டு, ஏழைங்களுக்கு, ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்தல். ஆமாங்க, இந்த இரண்டு முக்கிய பணிகளை நாம் நம் குடும்பத்தாரோடு செய்யும்போது எதிர்கால தலைமுறையினராக நம் பிள்ளைகளும் இதை முக்கியத்தை புரிஞ்சு ஃபாலோ பண்ணுவாங்கங்க. ஆமென். Praise Jesus Christ. Hallelujah.